திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், புத்த காலத்தில் பகவான் புத்தர் அவர்களை ஒரு நபர் சந்திக்க வருகிறார். வந்து வணங்கி ஒரு புறம் அமர்ந்து கொண்டு இப்படி கேட்கிறார், சுவாமி, ராக தேச மோக என்று சொல்கிறீர்களே, அப்படியென்றால் என்ன? அதில் இருந்து மீள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த நபர் கேட்கிறார் பகவான் புத்தரிடம். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், ராக தேச மோக என்றால் இந்த ஆசை, கோபம், மாயை. ஆசையும் கோபமும் இரண்டுக்கு நடுவில் இருப்பவர் அந்த மாயையில் தான் இருக்கிறார். இதைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு நேரத்தில் ஆசைப்படுறார், ஒரு நேரத்தில் கோபப்படுறார். இந்த ஆசைக்கும் கோபத்துக்கும் அகப்பட்டு பிடிப்பட்டு போய் கொண்டு இருப்பவர் இந்த மாயையில் இருக்கிறார். அவருக்கு தெரிய மாட்டேங்குது இது மாயை அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் இருப்பது இந்த ஆசை கோபம் என்கிற மாயைக்குள். இப்போ அந்த மாயையிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டுமென்றால், அதிலிருந்து மீள வேண்டுமென்றால், அப்போ இது எப்படி உருவானது, இந்த ஆசை கோபம் மாயை எப்படி உருவானது என்ற விடயத்தை நாங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டால்தான் அதிலிருந்து எங்களுக்கு மீள முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அறிந்து கொள்வதற்குத்தான் இது எப்படி உருவானது என்ற விடயத்தை நாங்கள் தர்ம போதனையில் கேட்க வேண்டும். கேட்பவருக்குத்தான் இந்த சுத்தமே ஞான உருவாகுகிறது. அதாவது கல்யாண மித்ரவின் செய்தியை கேட்பவருக்குத்தான் இந்த சுத்தமே ஞானம் என்கிற சத்தியத்தை கேட்கும் ஞானம் பிறக்கிறது.
சத்தியத்தை கேட்கும் ஞானம் யதாபூத்த ஞானம் உருவாகுகிறது. சத்தியத்தை கேட்கும் ஞானம் உருவாகி சத்தியத்தை கேட்கும் போது அவருக்கு யதார்த்தத்தை காணும் ஞானம் உருவாகுகிறது. அதுதான் யதாபூத்த ஞான. இந்த யதார்த்தத்தை காணும் ஞானம். இந்த யதார்த்தத்தை காணும் போது, சத்தியத்தை காணும் போது அவர் சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்துக்குள் விழித்து கொண்டதுதான் சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது சத்திய ஞானத்துக்கு நாங்கள் வர வேண்டுமா இருந்தால் முதலில் நாங்கள் இந்த சுத்தமே ஞானத்துக்கு வரணும், சத்தியத்தை கேட்கும் ஞானத்தை அடையணும். அப்போது அதன் வழியாக நாங்கள் அந்த யதா யதார்த்தத்தை காணும் யதாபூத ஞானத்தை அடைகிறோம். இதெல்லாமே படிப்படியாக நடக்கிறது கிடையாது. இது ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கிறது. இதை தேடி கண்டுபிடிக்க முடியாது. இதை அப்படி ஒன்று கிடையாது. இது ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கிறது. அது தெ கண்களுக்கு தெரிவது கிடையாது. அது ஞானத்துக்கு அகப்படக்கூடியது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் இதை படிப்படியாக கூறுகிறார்கள். சத்திய ஞானம், கிருத்திய ஞானம், கிருத்தக் ஞானம் என்று இந்த மூன்றும் இருப்பவர் தான் நிர்வாணம் அடைவார். சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. சத்திய ஞானத்தின் வழியாக சத்தியத்தை உணர்ந்து உணர்ந்தவர் அந்த உணர்வின் வழியாக பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்டார், உணர்வு அற்ற சுபாவத்தை அடைகிறார் கடைசியில். அப்போ உணர்வு அற்ற சுபாவத்தில் தான் அவர் நிர்வாணம் அடைகிறார். அப்போது இது வந்து படிப்படியாக செல்லக்கூடிய பயணம் ஒன்று இருக்கிறது. அதில் முதல் நிலை தான் இந்த சுத்தமே ஞான. சுத்தமே ஞானம் இல்லாத ஒருவர் சத்தியத்தை கேட்க முடியாது. சத்தியத்தை கேட்காதவருக்கு யதாபூத்த ஞானம் பிறக்காது. யதாபூத்த ஞானம் பிறக்காதவர் சம்மாதிட்டிக்கு வரமாட்டார். சம்மாதிட்டி தான் சத்திய ஞானம். இப்போ இது ஆர்ய அஷ்டாங்கிக மார்க்க என்கிற இந்த எட்டு வழி பாதை இங்கே தான் திறக்கிறது. சத்திய ஞானம் அடைந்தவர் சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு. சம்மாதிட்டியை அடைந்தவர் சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த பாதையில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பயணத்தை முழுமையாக நிறைவு பெறும்போது அவர் உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இந்த ஆசை கோபம் மாயையிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால், விடுதலை அடையணுமா இருந்தால் நாங்கள் சத்தியத்துக்கு வரணும், சத்திய தர்மத்தை கேட்கணும். சத்திய தர்மத்தை கேட்டு அதை விமர்சனம் செய்யணும், ஒரு தேடுதலை செய்யணும். அந்த தேடுதலானது, அந்த விமர்சனமானது தான் விதர்சனா தியானம். அந்த விதர்சனா தியானத்தின் மூலமாகத்தான் நாங்கள் சத்தியத்தை அடைகிறோம், சத்தியத்தை கையாளுகிறோம், சத்தியத்தை உணர்கிறோம். அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது, அப்போ உணர்வு என்பது வந்து எண்ணம் கிடையாது, மனதில் மீண்ட வழிதான் உணர்வு. உப்பு என்பது வந்து நாங்கள் உணர்ந்த சுபாவம். உப்பை பற்றி எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நாங்கள் அதை உணர்ந்து விட்டோம். உப்பை நாங்கள் சாப்பிட்டு அதை உணர்ந்து விட்டோம். நாங்கள் உப்பை பற்றி அப்போ எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. இப்போ இதே போலத்தான் சத்தியத்தை உணர்ந்தவருக்கு சத்தியத்தை பற்றி யாருக்கும் சொ யாரும் அவருக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. யார் சொன்னாலும் அவருக்கு அவருக்குள் உறுதியா உறுதியாகிவிட்டது. இந்த சத்தியம் என்பது இதுதான் என்று அவருக்குள் உறுதியான விடயத்தை இன்னொரு இன்னொருத்தர் வந்து அதை கலைக்க முடியாது. யார் எதை சொன்னாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவர் அதை உணர்ந்து விட்டார். அப்போ அந்த உணர்வு என்பது வந்து எண்ணங்கள் கிடையாது. எண்ணங்களில் மீண்ட சுபாவம், மனதிலிருந்து மீண்ட சுபாவம். அப்போ மனதிலிருந்து மீண்டவர் சத்தியத்தை உணர்கிறார். சத்தியத்தை சத்தியத்தை உணர்ந்து உணர்வு பூர்வமாக அவர் உணர்வுக்குள் விழித்து கொள்ளுகிறார். அப்போ அந்த உணர்வு தான் இந்த வழி, இங்கே தான் வழி திறக்கிறது. இந்த வழி உணர்வுக்குள் வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ உணர்வுக்குள் வந்தவர் எண்ணங்களுக்கு அடிமையாக மாட்டார், மனதுக்கு அடிமையாக மாட்டார். அப்போ இதுதான் பிரக்ஞாவந்தங் சாயந்தம்மோ நியாயந்தம்மோ துப்பஞ்சச என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவர் வந்து இந்த பிரக்ஞாவந்தராகிறார். அந்த பிரக்ஞா என்ற இந்த சத்தியத்தை உணர்வுக்குள் சத்தியத்தை உணர்ந்த போது சத்தியத்துக்குள் இருக்கும் அவரை ஏமாற்ற யாராலும் முடியாது. அவரை அவரிடமிருந்து சத்தியமே வரும். அவருடைய வார்த்தைகளில் சத்தியம்தான் வரும். அவருடைய செயல்களில் யாரையும் எங்கேயுமே ஏமாற்றவோ பழிவாங்கவோ எந்த ஒரு தீங்கான செயலும் அவர் செய்ய மாட்டார்.
வார்த்தைகளிலும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் அவரிடமிருந்து நடக்காது. அவருடைய சிந்தனைகளும் இதை போல மனதில் எதுவும் இல்லை என்ற எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சிந்தனை தான் அவருக்கு எந்நேரமும் சத்தியத்தை கண்டு கொண்டே இருப்பார். சத்தியத்தை எந்நேரமும் அவர் கையாள்வார். அப்போ இந்த விதர்சனா தியானம் மூலியம்தான் இதை அவர் அடைகிறார். அப்போ விதர்சனா தியானம் அடைபவர் எந்நேரமும் இந்த சத்தியத்தோடு விழித்து கொள்ளுகிறார், விழிப்புணர்வோடு இருக்கிறார். அப்போ அவருக்கு இந்த விழிப்புணர்வு என்பது வந்து அந்த சம்மா சதி என்கிற சம்மா சதி என்கிற விழிப்புணர்வோடு அவர் இருக்கிறார். அவரை அவர் அந்த எந்நேரமும் சத்தியத்தோடு இருக்கிறார். அப்போது அந்த விழிப்புணர்வோடு இருக்கும்போது அவருடைய அவருக்கு மனதுக்கு எந்த எண்ணம் வந்தாலும் அந்த எண்ணத்துக்கு அவர் அடிமையாக மாட்டார். எந்நேரமும் எண்ணங்கள் வரும் போகும். கண்களுக்கு வர்ணம் தெரிவது போல, காதுக்கு கண் ச சத்தம் கேட்பது போல இந்த மனதுக்கு எந்நேரமும் எண்ணங்கள் வந்து போய்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்களுக்கு அவர் அகப்பட மாட்டார். அவர் ஏன்னா ஏன் அகப்பட மாட்டார்னு சொன்னால், அவர் இருப்பது விழிப்புணர்வில். விழிப்புணர்வில் இருக்கும் அவரை இந்த எண்ணங்களால் ஏமாற்ற முடியாது. மனதால் அவர் அந்த உணர்வை அடிமையாக்க முடியாது. அப்போது உணர்வுக்கு அடிமையான மனம்தான் இங்கே இருக்கிறது. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்ட போது உணர்வில் ச முற்றுமுழுதாக அவர் உணர்வு பூர்வமாக விழிப்புணர்வோடு இருக்கும்போது மனம் அந்த உணர்வுக்கு அடிமையாகிறது, எண்ணங்கள் உணர்வுக்கு அடிமையாகிறது. அப்போ இதுதான் விதர்சனா சமாதி நிலை. இந்த விதர்சனா சமாதி இதுதான். அப்போ அப்போ அந்த சமாதி நிலையானது அவர் எந்நேரமும் விழிப்போடு இருக்கிறார், சமாதி சுவையில் இருக்கிறார். இந்த சமாதியானது இந்த சமாதி நிலையானது வந்து தடுமாற்றமற்றது, தடுமாற்றம் கிடையாது. அங்கே வந்து அலைபாயும் எண்ணங்களுக்கு இடம் கிடையாது. அப்போ நல்லதும் வரும் எண்ணங்களில், கெட்டதும் வரும். அப்போ ராக தேச மோக என்றது ஆசை கோபம் மாயை தான் இந்த எண்ணம், எண்ணத்துக்குள் தான் எல்லாமே இருக்கிறது. ஆசை கோபம் மாயை எல்லாமே எண்ணத்தில் தான் இருக்கிறது. அப்போ எண்ணத்திலிருந்து நாங்கள் மீண்ட போது, சத்தியத்துக்குள் இருக்கும்போது, சத்தியத்தை உள்வாங்கி சத்தியத்தில் உணர்வு பூர்வமாக விழித்து கொண்ட போது எண்ணங்கள் எப்படி எப்படியெல்லாம் வந்தாலும் அதற்கு அவர் கலங்க மாட்டார். அவருக்கு அதுக்கு அவர் அதுக்கு அடிமையாக மாட்டார். அப்போ இதுதான் ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயிலிருந்து மீளும் வழி இதுதான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள்.
அப்போ இந்த சத்தியத்தை கையாண்டு இதை உணர்வு பூர்வமாக உணர்ந்த போது அவர் எண்ணங்களிலிருந்து மீள்கிறார், மனதிலிருந்து மீள்கிறார், துன்பத்திலிருந்து மீள்கிறார், நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த சமாதி நிலையானது அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார். அனிமித்த சுஞ்ஞத அப்ரணீத்த சேத்த விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது இதைத்தான். அனிமித்த என்றால் ஒரு நிமித்தத்துக்குள் அல்ல அவர் இருக்கிறார். எல்லா நிமித்தங்களும் உண்மை அல்ல, அனைத்து எல்லா நிமித்தங்களும் மனதின் மாயை, எல்லா நிமித்தங்களும் கற்பனை என்ற சத்தியத்தை அவர் புரிந்தபோது நிமித்தத்துக்குள் அல்ல அவர் இருக்கிறார். அனிமித்த நிமித்தங்கள் அற்ற சமாதி நிலையில் இருக்கிறார். எல்லா எண்ணங்களிலிருந்தும் மீண்டு அவர் சத்தியத்தோடு இருக்கிறார். அப்ரணீத்த, அப்போது பிரணீத்தம் அதாவது இங்கே இனிமை என்று இந்த உலகத்தில் எங்கேயுமே ஒன்று கிடையாது. இனிமையானது, அழகானது அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் எங்கேயுமே எதுவுமே கிடையாது என்ற போது சத்தியத்தை உள்வாங்கி கொண்டவர் இந்த உலகத்தில் எதுவுமே அழகுன்னு ஒன்று கிடையாது, இனிமை என்ற ஒன்று கிடையாது என்ற சத்தியத்துக்குள் இருக்கும் போது அவர் அப்போ எதுக்குமே அவர் எதையுமே பிடித்துக்கிட்டு இல்லை அவர் இருக்கிறார். அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கார். விட்டுட்டு நான் மனதளவில் அவர் விட்டுட்ருக்கார், மனசையே விட்டுட்ருக்கார். அப்ரணீத்தை சேத்தோ விமுக்தி என்று, சேத்தோ விமுக்தி என்றால் மனதிலிருந்து மீண்ட சுபாவம், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் அனிமித்த சமாதி. நிமித்தத்துக்குள் உள்ள சமாதி அல்ல, அனிமித்த சமாதி. அந்த சமாதி நிலையானது தான் இந்த நிர்வாணம் அடைந்த சுபாவம். அவர் இருப்பது ஏதம் சாந்தங் ஏதம் பிரணீதங் யதிதங் சப்ப சங்கார சமத்தோ. இந்த சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். எல்லா எண்ணங்களிலிருந்தும் மீண்டவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். இந்த அனிமித்த சமாதியில் இருக்கிறார். அந்த சமாதி நிலையானது எல்லா நேரங்களிலும் எல்லா நொடிகளிலும் அந்த சத்தியத்துக்குள் இருக்கும் இவர் எல்லா நொடிகளிலும் இந்த சமாதி நிலையில் இருப்பார். அவர் எண்ணங்களுக்கு அகப்பட மாட்டார், மனதின் மாயைக்கு அகப்பட மாட்டார். அப்போது இருபத்தி நாலு மணித்தியாலும் இந்த சமாதி நிலையில் தான் அவர் இருப்பார். நிற்கலாம், நடக்கலாம், இருக்கலாம், படுக்கலாம் என்ற நாலு நிலைகளிலும் இந்த சமாதி நிலையில் அவர் இருப்பார். அப்போது இந்த விதர்சனா சமாதி நிலை, இந்த இந்த அனிமித்த சமாதி நிலை இதுதான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த இந்த சமாதி நிலையை அடைந்தவர் ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயிலிருந்து விடுதலை அடைந்தவர்.
மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்தவர், கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தவர், உலகத்தை வென்றவர், மரணத்தை வென்றவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அவருக்கு மர மரணிப்பதற்கு அவர் கிடையாது. அப்போ இங்கே உலகத்தை வென்றபோது உலகம் ஒன்று இல்லை என்றால் இப்போ மரணிப்பதற்கு அவரும் இல்லை. உலகம் இருக்கும் வரை அந்த உலகத்தில் நான் இருந்தேன். உலகம் ஒன்று இல்லை என்றால் அப்போ உலகத்தை வென்றபோது உலகம் ஒன்று கிடையாது. அப்போ உலக ஒன்று இல்லைன்னா அப்போ உலகம் இல்லாத போது நானும் இல்லை. அப்போ பிறப்பதற்கு இங்கே ஒருத்தர் கிடையாது. அப்போ இதான் புத்த சுபாவம். இந்த புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் அல்ல. இந்த புத்த சுபாவத்தை அடைந்த ஒருத்தர் இங்கே கிடையாது. அப்போ ஒருத்தர் இல்லாத போது இதான் புத்த சுபாவம். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் கிடையாது. கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ அல்லாவோ மனிதனோ எந்த ஒரு உயிரினத்தையும் கூற முடியாது. எந்த ஒரு மனித நபரையும் அங்கே குறிப்பிட முடியாது. அப்படி ஒருத்தர் அங்கே கிடையாது. இப்போ இந்த சித்தார்த்த உடம்பு அல்ல புத்தர், சித்தார்த்த உடம்பு அல்ல புத்தர். அப்போ புத்த சுபாவத்தை அடையும் போது சித்தார்த்தர் அங்கே இறக்கப்படுகிறார். அப்போ இந்த மரணத்தை வென்ற சுபாவம் தான் புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது அங்கே ஒருத்தர் கிடையாது. அப்போ உலகத்தை வென்ற வெல்கிறார். காம பூமி, ரூப பூமி, அரூப பூமி என்ற மூன்று பூமிகளையிலிருந்தும் விடுதலை அடைகிறார், விமோச்சனம் அடைகிறார், சித்த விமுக்தி சேத்த விமுக்தி அடைகிறார், மனதிலிருந்து மீள்கிறார், விடுத மனதிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ இதுதான் மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அப்போ இந்த வழியில் பயணம் செய்தவர்கள் எல்லாமே மனதிலிருந்து மீண்டாங்க, துன்பத்திலிருந்து மீண்டாங்க, நிர்வாணம் அடைந்தாங்க. அப்போது இந்த வாய்ப்பு இன்றைக்கும் இப்போவும் கிடைச்சிருக்கு. துர்லபமான மனிதனாக இந்த மனித மனிதனாக பிறந்த நீங்கள் துர்லபமான இந்த சத்திய தர்மத்தை கேட்டு துர்லபமான சன சம்பத்தி என்கின்ற நொடிக்குள் விழித்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவான் சரணம்.